வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, அனைவருக்கும் தெரியும், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளை வந்து அனைவருக்கும் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Nida farm India channel சார்பாக அனைவருக்கும் அனைவருடைய வாழ்க்கையிலும் அனைத்தும் எல்லா விதமாக நல்லது அமையும் என்ற நம்பிக்கையோடும் வாழ்த்துதலோடும் இந்த வீடியோ தொடங்குகிறேன். இந்த நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா திவாலி அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலும் சரி, அதுக்கு முந்தின ஒரு 3 4 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் சரி, மல்லி விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. ஒரே ஒரு நெகட்டிவ் ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டால் மழை. இந்த மழையை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லியோட நம்ம கூடுதலாக வரக்கூடிய ஒரு விளைச்சல் வந்து நமக்கு வர முடியாமல் தடுத்து நிறுத்திருக்கு. நான் வந்து நேற்று நம்ம பூ போடுற ரெகுலராக பூ போடுற கடையில் வந்து ஒரு விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு அசம்ஷன் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ட் ஆஃப் நவம்பர், அடுத்த மாதம் இறுதி வரைக்கும் பார்த்திங்கன்னா விலை வந்து 500 ரூபாய்க்கு கீழே குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அதிகமாக உங்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பூ வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதி, குறிப்பாக ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம். ஓசூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா, இது கிருஷ்ணகிரிலே வந்து பார்த்திங்கன்னா 2 பார்ட்டு. இந்த ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு பார்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கிளைமேட் வந்து அவ்வளோ செட் ஆகாது. கொஞ்சம் அந்த கிருஷ்ணகிரிலே வந்து end of border nearby Hosur, Bangalore அந்த மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா, உதாரணம் பார்த்திங்கன்னா தேன்கனிக்கோட்டை, அது இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு விவசாயம் நடக்கும். குறிப்பாக ரோஜா விவசாயம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மல்லி விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அப்படியே அந்த பரவலாக இருக்குது. மல்லி விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரவலாக எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிருஷ்ணகிரி, ஓசூர், அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஊத்தங்கரை, திருப்பத்தூர் மாவட்டம். அதிகமாக எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பூ விவசாயம் பண்ணுற ஒரு மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து அதிகமாக புரோக்கர்ஸ் வந்து வாங்கிட்டு போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையாக தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மல்லியோட விலை நிலவரம் வந்து நம்ம ஃப்ரெண்டு நண்பர் ஒருத்தர் வந்து நம்ம சொல்லியிருந்தாங்க, பாராமத்தி மதுரையிலேருந்து. அவர் சொன்னாங்க 1500 2000 ரூபா ரேட்டு போயிட்டுருக்குன்னு. அதே நாள் திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா 850 ரூபா 800 ரூபா தான் விலை. ஸோ இந்த மாதிரி ஹியூஜ் டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. அதுக்கு ஏன் காரணம்னு நமக்கு தெரியல. மேபி அங்கே பூ குறைவுக்காக இது வரத்து குறைவாக இருக்கலாம், டிமாண்ட் அதிகமாக இருக்கும். இங்கே பூ அதிகமாக வர்றது, டிமாண்டு குறைவாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இது ஃபஸ்ட்டு நம்பர் 1 பிளேஸ் வந்து ஹையஸ்ட் ரேட்டு வந்து சென்னை கோயம்பேடு தான் போகுது. யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் போகிறத விட அங்கே ஒரு 500 ரூபா கூட தான் போகுது. அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, கும்பகோணம் வந்து தஞ்சாவூர் கும்பகோணத்தில் வந்து விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். காரணம், நான் வந்து என்கொயரி பண்ணும்போது தேர்ட் பார்ட்டிக்கிட்ட டைரெக்டாக பூ கொடுக்க முடியுமா அப்படி என்கொயரி பண்ணும்போது தஞ்சாவூர் கும்பகோணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிற ஒரு மிடில் மேன் வந்து பூவை வந்து மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களோட வேலையை அதுதான் பேக் பண்ணி டைரெக்டாக அங்கே அமுச்சு விட்றாங்க. அப்போ அந்த பூ கடைக்காரங்களுக்கு ஒரு 1000 100 கிலோ 200 கிலோ பூ வாங்குறாங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்லாம் அவங்களோட இருக்குது. அதேமாதிரி பூ எங்கே போகுதோ அவங்ககிட்ட தான் பணம் இவருக்கு வரும். இங்கேருந்து இவரோட லாபம் எடுத்துக்கிட்டு கடைக்கு கொடுத்துருவாங்க. உதாரணம், இப்போ எனக்கு வந்து ஒரு கிலோ 500 ரூபாய் நான் கொடுக்குறேன் அவருக்கு, பூ கடைக்காரருக்கு. அந்த பூ கடைக்காரர் என்ன பண்ணுவார்னா அந்த மிடில் மேனுக்கு 600 ரூபா கொடுப்பாரு, இல்லை 650 ரூபா கொடுப்பாரு. அந்த மிடில் மேன் வந்து தஞ்சாவூர் கோயம்புத்தூர் போகும்போது 800 ரூபா இல்லை 900 ரூபா இல்லை 1000 ரூபா கொடுப்பாங்க. அதனோட டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் சார்ஜெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா ஒரு கிலோவுக்கு அவருக்கு 100 ரூபாய் கிடச்சா கூட ஒரு நாளைக்கு 100 கிலோ பூ கொடுத்தா நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துங்க அவருக்கு எவ்வளோ லாபம் வருன்றதை. 10 கிலோ பூவே வந்து அவருக்கு 1000 ரூபாய் கொடுக்கும், 100 கிலோ பூவே வந்து 10,000 ரூபாய் கொடுக்கும் அவருக்கு. இப்படி நடக்குது. இது வந்து நான் பர்சனலாக நான் பார்த்தேன். அப்போது ஒரு பூ வியாபாரம் அப்படிங்கிறதும் பூ விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா it's not just like that. இது வந்து கடந்து போக முடியாத ஒரு மாற்றுப்பெயர். இதே மாதிரி வந்து இந்த இந்த ப்ரொஃபஷ்னலாக இந்த அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட்டு லெவலில் பேசுகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் நம்ம வந்து உற்பத்தி திறனும் சரி, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல லட்ச கோடிகள் வந்து இந்த ஒரு தொழில், அதாவது அதிகமாக இந்தியாவிலே அதிகமாக ஒரு ஒரு பிஸ்னஸ் டேர்ன் ஓவரிங் பார்த்திங்கன்னா விவசாயம்தான் அப்படின்றாங்க. அதை கரெக்டாக கையாள தெரிஞ்சவங்க அதை வந்து மேல் மேலே சிறப்பாக இருக்காங்க. கையாள தெரியாதவங்க நம்மள மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வாங்கி இப்போ நம்மளே எடுத்துங்களேன், இப்போ என்னையே எடுத்துங்க, நான் ப்ரொடக்ஷன் பண்ணுற பூவை மழை பெஞ்சாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, ராத்திரி இருந்தாலும் சரி, நாங்கள்லாம் வந்து விடியற் காலையில் 4 மணிக்கெல்லாம் போய் நான் வந்து பர்சனலாக நான் தோட்டத்தில் இறங்கி வேலை செஞ்சுங்கிறதுனால நான் சொல்கிறேன். 4 மணிக்கு நெத்தியில் பேட்ரி கட்டிக்கிட்டு பூ பறிச்சிருக்கோம் நாங்கள். அந்த பூ பறிக்கும்போது பார்த்திங்கன்னா, நீங்கள் நான் என்னோடய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், கம்பூட்டு வாங்கி போட்டுக்குங்க. அந்த முழங்கால் வரைக்கும் வரும் பூட்டு, அதை வாங்கி போட்டுக்குங்க. ஏன்னா இரவு நேரங்கள் நம்ம பூ பறிக்கிற சமயங்களில் என்ன மாதிரி பூச்சி போட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது ரெண்டாவது, நம்ம வந்து பூ பறிக்கும்போது அந்த பனி இருக்கு இல்லையா, ஈரம், அந்த பனி ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா உடம்பு ஃபுல்லாக நமக்கு அப்படியே ஃபுல்லாக நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாமே ஃபுல்லாக நனைஞ்சு போகும். ஸோ அப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு அந்த பூ கொண்டு போய் ஒரு மார்க்கெட்டில் கொடுக்குறோம். அந்த மார்க்கெட்டுக்கு ஒரு 50 100 லட்ச ரூபாய் எனக்கு வருதுன்னு வச்சுக்கிங்க பில்லு. 1 லட்சத்துக்கு இப்போ ஒரு 10% கமிஷன் 10,000 ரூபாய் அவர் எடுத்துக்குவார். நான் போடுற அந்த கடையில் 450 பேர் போடுறாங்க பூ, நான் போடுற அந்த கடையில். அப்போ அவருக்கு லாபமே கமிஷன், ஜஸ்ட்டு உட்காந்து பூ விற்கிறாரு, இல்லை கை மாற்றி கொடுக்குறாங்க. ரிஸ்க் அதிகம் இல்லையா? அதனால் அவங்களுக்கு அந்த கமிஷன் அவங்களுக்கு கிடைக்குது கடையில். ஸோ இது வந்து ஜென்ரலாக நம்ம பூ எப்படி நடக்குதுங்கிறத நான் சொன்னேன். இப்போ நம்ம வந்து மெயின் சப்ஜெக்ட் வந்துடுவோம். நம்ம நாளைக்கு வந்து, நாளைக்கு இல்லை, இன்றைக்கி சண்டே வந்து நான் என்ன ஸ்ப்ரே பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோட இறுதி பகுதி ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கும் புழுவுக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கிரேசியாவும் எக்ஸ்கராட்டாவும் நான் வந்து ஃபோட்டோவில் இருக்குது. ஆனால் கூட வந்து நீங்கள் கொஞ்சம் தயவு கூர்ந்து மார்க்கர் பேந்தால் இது ரெண்டுமே வந்து ஆட் பண்ணுங்கள். நான் ஃபோட்டோ அதில் போடலை, அந்த செட் ஆஃப் ஃபோட்டோவில் நான் போடலை. அதனால் நீங்கள் வந்து தயவு கூர்ந்து பேந்தால், மார்க்கர், எஸ்கராட்டே, சிமோடிஸ் இல்லைன்னா கிரேசியா. கிரேசியா வந்து விலை கூட, அதனால் கிரேசியா அவாய்ட் பண்ணுங்கள், சிமோடிஸ் சேர்த்துக்குங்க, is the better அப்படின்னு தான் நான் நினைப்பேன். விலை கொஞ்சம் குறைவு. நீங்கள் இந்த 4 மருந்து வந்து பார்த்தீங்கன்னா புழு பூச்சி, கொசு, வெள்ளைப்பூச்சி, வெள்ளை கொசு, சாறு உறிஞ்சுற பூச்சி, இது எல்லாத்துக்கும் வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சிமோடிஸ் வந்து the best, நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு அடுத்தாப்புல வந்து அக்டிவான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அக்டாரான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், ஒரு பாக்கெட்டில் மாதிரி இருக்கும். அந்த பாக்கெட்டில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரன்ட் அப்படின்வாங்க, தமிழில் வந்து நுண்ணூட்டச்சத்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான ஊட்டச்சத்து அதில் இருக்கும். குறிப்பாக கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், துத்தனா ஜிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம் அதிலே வந்து பார்த்திங்கன்னா போரான் கூட போட்டிருப்பாங்க, சல்ஃபர் கூட இருக்கும் அதில். இந்த மாதிரி எல்லா கலவையும் அதில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பா சைஸில் இருக்கும் பாருங்கள். அந்த டப்பா சைஸில் இருக்கிறது என்னான்னு கேட்டிங்கன்னா அது வந்து சல்ஃபரு. அதே மாதிரி ஒரு பாக்கெட், ஒரு பெரிய பாக்கெட்டாக இருக்கும், அது வந்து போரானல் போட்டிருக்கும், அது வந்து போரானு. சரிங்களா? இது வந்து அளவு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். நீங்கள் பூச்சி மருந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டர் வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 15 ml போடுங்க. 15 ml போடுங்க. 10 லிட்டருக்கு 15 ml, 1 லிட்டருக்கு 1.5 ml. கூட போட்டால் போடலாம், பட் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். அதனால் 1.5 ml நீங்கள் தாராளமாக 1.5 போடுங்க. சிமோடிஸ் மட்டும் 1 ml போடுங்க. 1 லிட்டருக்கு 1 ml, 10 லிட்டருக்கு 10 ml. மற்றது வந்து பேந்தால் மார்க்கர் எக்ஸ்கிராட்டு 15 ml 10 லிட்டருக்கு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அக்டாரா, அதாவது எம்என் மிக்சரு, போரானு, சல்ஃபர், இதுவும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 15 ml போடுங்க. 15 கிராம் 15 ml இந்த மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் அடிங்க. இது மூணு காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரியன் உங்களுக்கு இது நல்லாவே தெரியும். நமக்கு புதுசாக இலை கொண்டு வந்து தரும், புதுசாக துளிர் கொண்டு வரும், புதுசாக பட்ஸ் கொண்டு வரும், புதுசாக பூ கொண்டு வரும். அதுக்கு எல்லாமே அதுதான் தேவை. அது அடிக்கலாம் வராது. கூட நம்ம என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா சல்ஃபரும் போரானும் சேர்க்கறதுனால சல்ஃபர் போரானோட காம்பினேஷன் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா பூ வந்து வெயிட் கொண்டு வரும், பூ வந்து நல்லா வெள்ளை வெள்ளர்னு இருக்கும், அதிகமாக பூ கொண்டு வரும், என்ஹான்ஸ் பண்ணும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவோட இது இருக்கு இல்லையா, குவாலிட்டி, அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா ப்ரொடக்ஷன் வந்து ஊக்குவிக்க தரும். இது வந்து என்னோடய வேலை. மற்ற 4 மருந்து நான் சொன்னது பூச்சி மருந்தும் புழு மருந்தும் சாறு உறிஞ்சிற பூச்சி, சக்கிங் இன்செக்ட்டு, அதுக்கப்புறம் சிவ், இது எல்லாத்துக்கும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த மருந்துகள். இது நம்ம வாரத்தில் 2 முறை தெளிக்கிறோம். நான் இன்றைக்கி தெளித்தது இந்த மருந்து. நான் வந்து ஊட்டச்சத்து வந்து பார்த்திங்கன்னா இதை சேர்த்துக்கிட்டேன் கூட. நான் எப்படி சேர்த்தேன்னா பூச்சி மருந்து வந்து நான் தனியாக அடித்தது இன்றைக்கி வந்து. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வீடியோவில் பதிவு போட்டிருக்கேன். இதில் வந்து நான் போரான் சல்ஃபரு நான் சேர்த்துக்கிட்டேன், எம்என் மிக்சர் நான் சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னு நான் உங்களுக்கு வீடியோவோட போட்டிருந்தேன். அது லாஸ்ட்டு நேற்று வீடியோன்னு நினைக்கிறேன். துளிருக்காக நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோ. கண்டிப்பாக எம்என் மிக்சர் சேர்க்காம நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா துளிர் வராது. அதனால் 100க்கு 100% எம்என் மிக்சர் நீங்கள் கூட சேர்த்திங்க. ஸ்டெயின்ஸ் பிராண்ட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. அதனால் அது வாங்கி நீங்கள் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நிறையா நிறையா பிராண்ட்ஸில் இருக்குது. நான் இந்த போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்தேன், பட் ஓகே ஃபைன். பட் இதை விட பெட்டர்னு பார்த்தா ஸ்டெயின்ஸ் பிராண்டு வந்து பார்த்தா நல்லாயிருக்கு எம்என் மிக்சரில். அதேமாதிரி போரானில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சல்ஃபரில் வந்து பார்த்திங்கன்னா கொசாமில்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கு. சல்ஃபர் 80% சம்திங் தான் இருக்குது அதில், அதுவும் நல்லாயிருக்கு. கொசாமில்னு சொல்லிட்டு ஒன்று. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். போரான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த போரானல் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா பிராண்ட் வந்து நல்லாயிருக்கு. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து இது ஒரு முறை நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். பட் என்னுடைய ஆலோசனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த நம்ம வீடியோ பழைய வீடியோவில் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் அதில் கிளியர் கட்டாக போட்டிருக்கேன். கொசாமில் டாட்டாவில் வர்றது இந்த பொரானல் சொல்லிட்டு ஒன்று வரும். அதை நான் தெளிவாக நான் அந்த வீடியோ ஃபோட்டோலாம் போட்டிருக்கேன். அது நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ரிசல்ட் வைஸ் நான் வந்து நல்லா ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு கூற்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற அளவு வந்து ரொம்ப முக்கியம். அளவுக்கு அதிகம் பயன்படுத்தும் போது செடியில் இருக்கிற பூவெல்லாம் கருகிடுது. இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது. அதனால் அளவு எப்பயுமே கூட்டாதீங்க. கூட்டினாலும் நீங்கள் ஒரு தடவை அடித்து பார்த்துட்டு சேஃபாக இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து 15 ml நீங்கள் இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 லிட்டருக்கு வந்து 15 ml தான் பயன்படுத்துகிறேன். அதுக்கு மேலே நான் பயன்படுத்துறதுக்கு இல்லை. ஏன்னா வாரத்தில் 2 பூச்சி மருந்து நான் அடிச்சிடுறேங்கிறதுனால, நடுவில் ஒரு துளிருக்கு ஒரு மருந்து நான் அடிச்சிடுறேங்கிறதுனால எனக்கு அந்த ஒரு இது இருக்குது. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பூ வரல, மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ எனக்கும் அதே பிரச்சனை தான், மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. பட் இன்றைக்கி நான் வந்து மருந்து அடித்தேன். நைட்டு மழை பெஞ்சுது. இன்றைக்கி வரைக்கும் இப்போ இது வரைக்கும் மழை எதுவும் இல்லை. பட் இதுக்கு மேலே நமக்கு தெரியாது. ஏன்னா மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னா கூடவே நோய் தாக்குதல் நமக்கு வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு 2-3 மாதம் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம மருந்து அடிச்சுட்டு நம்ம போகும்போது நமக்கு இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னான்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு 5 கிலோ பூ கிடைச்சா கூட 2000 ரூபாய் 3000 ரூபாய் ஒரு நாளைக்கு நம்ம சம்பாரிச்சிடலாம். ஏன்னா ரேட்டு வந்து அந்த மாதிரி நல்லா போய்கிட்டு இருக்குது. 5 கிலோ பூ பறிக்கிற சமயத்தில் ஒரு 3000 ரூபாய், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். 5 கிலோ பூ பறித்து ஒரு 600 ரூபாய் போகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு 3000 ரூபாய் நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுப்போம். இதே ஒரு 3000 ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னா 200 ரூபாய் ரேட்டு போட்டு பாருங்களேன். நமக்கு ஒரு கிட்டத்தட்ட 20 கிலோ பூ எடுக்கணும் கண்டிப்பாக. நமக்கு வந்து 20 கிலோ பூ எடுத்தால் தான் 180 200 ரூபாய் ரேஞ்சுக்கு போகும்போது நமக்கு அந்த ரேட்டு வரும். அந்த 20 கிலோ பூ எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து ஒரு 6லேருந்து ஒரு 7 பேராவது தேவை. ஏன்னா ஒரு ஆள் 2 கிலோ 2.5 கிலோ எடுப்பாங்கன்னு வச்சிங்களேன். ஒரு 10 பேராவது நமக்கு வந்து குறைஞ்சபட்சமாக தேவை. அதில் 10ல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து ஒரு 7 பேராவது தேவை. இதை தவிர்த்து குறைவான ஆளை வச்சு நம்மளால் எடுக்க முடியாது. ஏன்னா பூ ரொம்ப கஷ்டம் பறிக்கிறதுக்கு இல்லையா? ஆக இந்த மாதிரி நமக்கு தேவைப்படும் போது இந்த 6 பேரோட சம்பளம் என்ன ஆகிடுச்சு, 150 ரூபா கொடுக்கணும். அப்போ இதுவே என்ன ஆயிடுச்சு, 900 ரூபா வச்சுங்களா. ரவுண்ட் ஃபிகரை பார்த்தா ஒரு 1000 ரூபாய் ஆகிடும். அப்போ நமக்கு என்ன லாபம் இருக்குது அதில்? பெரிய லாபம்லாம் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு வந்து செலவு கம்மி இல்லைங்களா? செலவு கம்மி, நமக்கு வந்து லாபம் அதிகம். அதனால் இந்த மாதமும் சரி அடுத்த மாதமும் சரி கொஞ்சம் தயக்கம் காட்டாமல் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக இருந்துட்டு அதை மருந்து அடித்து நம்ம கொண்டு வந்துடணும். ரெண்டாவது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, செடியில் வந்து இலையெல்லாம் உருவி விட்டுட்டு அந்த இலைய அந்த செடியில் குச்சி மாதிரி விட்டோம்னா அதில் துளிர் எடுத்து வந்து பூ வருது அதிகமாக அப்படிங்கிற மாதிரி நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அது உண்மை தான். செடி எப்பவுமே இலையை உருவி விட்டால் அதில் நிறையா துளிர் வரும். அந்த துளிர்லேருந்து நிறையா பூ வரும். அந்த பூ வந்து நமக்கு வந்து மருந்து அடிக்கிற செலவு கம்மி அப்படின்றாங்க. நிச்சயமாக நம்ம துளிர் வந்தாலே நம்ம மருந்து அடித்து தான் ஆகணும். இல்லைன்னா அங்கேருந்து நமக்கு வந்து பூச்சி புழு தாக்குதல் ஆரம்பிச்சிடும். ஒன்று. ரெண்டாவது, அந்த இலையை உருவிட்டு அந்த இலை வந்து துளிர் வந்து பூ வர்றதுக்கு எவ்வளோ கால அவகாசம் தேவை அப்படின்னா குறைஞ்சது 15லேருந்து ஒரு 20 நாளுக்குள்ளே தேவைப்படும் அந்த நமக்கு வந்து செட்டில்ட் ஆகிறதுக்கு. அது வந்து மறுபடியும் அறுவடை 20 நாளுக்குள்ளே வந்துடுமா அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நானே வந்து செடியை அறுத்து விட்டால் 15 நாளுக்கு அப்புறம் தான் அது இப்போ மொக்கே வைக்கிது. 10லேருந்து 15 நாள் மொக்கு வைக்கிது. அது மொக்கு டெவலப் ஆகி அறுவடை வர்றதுக்கு ஒரு 25 நாள் ஆகிடுது. அதுக்கப்புறம் நமக்கு பூ வந்து அதிகமாக வரும். அப்போ அந்த பூ எவ்வளோ அதிகமாக வருது அதுதான் நம்ம வந்து இப்போ கால்குலேட்டிவ் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதம் எனக்கு 100 கிலோ பூ மொத்தமாக வருதுன்னு வச்சிங்களேன், 30,000 ரூபாய் வருமானம். ஒரு மாதத்துக்கு 100 கிலோ பூ அறுவடை பண்ணால் 30,000 ரூபாய் வருமானம். அப்போது அந்த 30,000 ரூபாய் வருமானத்தை நான் இலையை உருவி விட்டுட்டு வர பூ எனக்கு வந்து இந்த மாதம் அக்டோபர் மாதம் ஒரு 30,000மும் நவம்பர் மாதம் ஒரு 30,000மும் சேர்த்து 60,000 ரூபாய் நமக்கு வந்து லாபம் வருமா? வந்தால் உருவி விடலாம். ஆனால் என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கூற்று என்ன அப்படின்னா, வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படிப்பட்ட ஒரு மல்லிகை செடியாக இருந்தாலும் சரி, ஒரு செடியில் எவ்வளோ பூ பூக்கணும் அப்படிங்கிறத அந்த செடியோட தன்மையை பொறுத்து தான். அப்போது நமக்கு வந்து 2 மடங்கு நமக்கு பூ வரணும் அப்படிங்கிறதுக்காக 2 மடங்கு நம்ம டோஸ் கொடுக்கவும் முடியாது. இல்லை உரத்தை வந்து 2 தடவை கொடுக்க வேண்டிய உரத்தை ஒரே தடவை கொடுத்து அந்த அப்படியே கொண்டு வந்து கொடுத்துரும் அப்படின்ற மாதிரியும் வாய்ப்பும் கிடையாது. ஆக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மருந்து செடிக்கு வந்து இலை உருவாமலோ அல்லது மற்ற எந்த ஏற்பாடு பண்ணாமலையோ நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலில் வந்து ஸ்ட்ராங்லி பதிவு பண்ணுறது. நான் சொன்ன இந்த போரானு, சல்ஃபரு, மைக்ரோநியூட்ரியன்ட் இதை நீங்கள் அடித்து பாருங்கள். இலையை உருவி விட்டால் என்ன வருமோ அது வரும். அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன ஒரு உங்கள்கிட்ட ஒரு சாய்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா, எப்போவுமே பாருங்கள், ஒரு பூ நம்ம பறிக்கும்போது நம்ம கண் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ரேடார் மாதிரி இருக்கணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம பூ பறிக்கிற சமயங்களில் இப்போ நாங்கள்லாம் 100% பின்பற்றுறோம். இந்த பூ நம்ம பறிக்கும் போது வேலை செய்கிறவங்க கூட சொல்லி தான் வச்சுருக்கோம். பக்கத்தில் இருக்கிற பூ வரலையா, அங்கே வந்து குச்சி மாதிரி இருக்கா, உடச்சி விட்ருங்க அதை.
பூ வரலையா அந்த நுனி கிள்ளி போட்டுருங்க. அதில் சின்ன மொக்கு இல்லையா அதை வந்து உடச்சி போட்டுருங்க. அவங்க பண்ணுறதும் பண்ணுவாங்க. இல்லைன்னா கூட நம்ம ஒரு நாளைக்கு இதுக்குன்னு மெனக்கெடுத்து நம்ம ஒரு தோட்டம் ஃபுல்லாக 2 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் மொத்தமாக நாங்கள் சுற்றி எங்கெல்லாம் பூ இல்லையோ, எங்கெல்லாம் அறுவடை வரலையோ, எங்கெல்லாம் புது துளிர் இல்லையோ அதெல்லாம் உடச்சி விட்டுருவோம் நாங்கள். அப்போது மொத்த செடியும் ஒரு மொத்த செடியெலாம் கிடையாது, ஒரு 25-30% இப்படி பிரச்சனைனா அது நாங்கள் உடச்சி விட்ருவோம். இதுதான் நம்ம வந்து பண்ணணும். மொத்தமாக உருவி விட்டு உட்காந்துருக்கிறது இப்போ பிரயோஜனம் கிடையாது. மேலே வந்து செடிகளுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு இடத்துல உடச்சி விட்டு பாருங்களேன், அங்கேருந்து எப்படி துளிர் வரணும் பாருங்கள். அது எப்போ உடைக்கணும் எப்போ கறுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல பூ இல்லைன்னா உடச்சி விட்டுறலாம். இப்போ நாங்கள் பூ பறிக்கிறோமா, டிஃபால்ட் அந்த இடத்துல இலையும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, உடச்சி விட்ருவோம் அந்த இடத்த. பூ பறிச்சோன்னா எண்டு, அப்போ அந்த எண்டுலேருந்து நமக்கு துளிர் வரணும். அப்போது அந்த இடத்துல துளிர் ஏன் வரல அப்படின்னா வரக்கூடிய மருந்து நம்ம அடித்தா தானே வரும். இல்லைன்னா அந்த கிளை வந்து அப்படியே நிற்கும், மொட்டையாக நிற்கும். பக்கத்தில் எங்கேயாவது இங்கே வேறு எங்கேயாவது வந்து இப்போ துளிர் எடுக்கும். அப்போ அந்த மொட்டையாக நிற்கிறது ஏன் இன்னும் மொட்டையாக நிற்குது, அதில் ஏன் துளிர் வரல அப்படிங்கிற கேள்வி கேட்டால் இலையை உருவி விட்டுடலாம், மொத்த செடியும் கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னா அப்புறம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை பூ அறுவடை பண்ணி என்னத்தை சாதிக்க போகிறோம் நம்ம? அது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு சரியான ஒரு முறையாக எனக்கு தெரியல. நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம பூ உடச்சி விட்டா அந்த இடத்துல மொட்டையாக நிற்கும். அந்த மொட்டையாக நிற்கிற இடத்துல பூ ஏன் துளிர் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி கணல் வந்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்த ஒரு விடையை தேடி நம்ம போக முடியும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து போரானு, சல்ஃபரு, மைக்ரோநியூட்ரியன்ட் அடித்து பாருங்கள், அந்த இடத்துல துளிர் வரலன்னா ஏன்னு கேளுங்க. எப்பேற்பட்ட செடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொட்டையாக மேலே இருக்குது, அதை பக்கத்தில் துளிர் அடித்து தான் ஆகணும். இயற்கையோட நியதி அப்படி தான் இருக்குது. எந்த இடத்துல ஒரு கிளை நம்ம உடைக்கிறோமோ அந்த கிளையை உடைச்சதுலேருந்து பக்கத்தில் வந்து ஒரு துளிர் எடுக்கும். இதுதான் கடவுளுடைய படைப்பு, இதுதான் இறைவனுடைய படைப்பு. துளிர் எடுக்கணும். அப்போ அந்த துளிர் ஏன் எடுக்கலை அப்படின்னா அந்த மண்ணில் சத்து இல்லை, அந்த செடிக்கு அந்த தகுந்த ஊட்டச்சத்து அங்கே கிடைக்கல. இதுதான் பிரச்சனை. இதுதான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா வெளியிலேருந்து நம்ம தரோம். அந்த மண்ணுக்கு அந்த சக்தி பத்தலை அப்படின்றதுனால தான் நம்ம வெளியிலேருந்து அந்த உரங்களாவோ மற்ற மேலே ஸ்ப்ரேவாவோ நம்ம அந்த செடிக்கு வந்து தேவையான சத்து நம்ம தரோம். அப்போ அந்த சத்துக்கு அந்த செடிக்கு என்னென்ன சத்து தேவை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். சல்ஃபர் கண்டிப்பாக தேவை, போரான் கண்டிப்பாக தேவை, ஜிங்க்கு தேவை, கால்சியம் தேவை, மெக்னீசியம் தேவை. இதெல்லாம் ஏன் தேவைன்றதை நான் சொல்கிறோம். குளிர்காலத்தில் எது அடிக்கணும், குளிர்காலத்தில் எது அடிக்கக்கூடாதுங்கிற புரிதலும் வேணும். அப்போ போரானும் நம்ம அடிக்கடி சொல்கிறது போரானும் சல்ஃபரும் நான் சொல்லின்னு இருக்கேனே, ஜிப்ராலிக்கும் கால்சியம் நைட்ரேட்டும் ஏன் நான் சொல்லலை? ஏன்னா குளிர்காலத்துலேயும் மழை காலத்துலையும் அதை அடிக்கக்கூடாது, வெயில் காலத்துலையும் அதை அடிக்கணும்.
அப்போ இந்த புரிதல் தான் நமக்கு வந்து முக்கியமாக நமக்கு வந்து அவசியப்படுது. இந்த புரிதல் புரிஞ்சுக்கிட்டாலே 1000% நமக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். எது எப்போ அடிக்கணும், எது எப்போ அடிக்கக்கூடாது. மைக்ரோ நியூட்ரியன் ஏன் நம்ம சொல்கிறோம் வாரத்தில் 2 தடவை ஒரு தடவை அடிச்சுன்னே இருங்கன்னு ஏன் சொல்கிறோம்? ஏன்னா அடித்தா தான் துளிர் வரும், அடித்தா தான் பூ வரும், அடித்தா தான் அரும்பு கட்டும் இல்லைங்களா? போரான் சல்ஃபரும் மைக்ரோ நியூட்ரியன் அவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒரு காம்பினேஷனு துளிருக்காக. இதை நம்ம வந்து இப்போ அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு ஃப்ளோவில் நம்ம சொல்லிட்டு போகிறோம் இல்லைங்களா? அதை வந்து சரியாக பதிவு ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நினைவில் தான் நான் இப்போ என்ன பண்ணுறேன், இப்போ ரீசெண்ட் என்னோடய வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக துளிருக்குன்னா அந்த துளிருக்கான முக்கியத்துவம் மட்டுமே நான் சொல்கிறது. கூடவே சேர்த்திங்கன்னா அதனுடைய அந்த போக்கு இருக்கு இல்லையா, அந்த போக்கோடு நான் சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். நம்ம வந்து எடுத்தோடனே நான் வந்து ஒரு நிமிடத்துல என்னோடய வீடியோ முடிச்சுட்டு போயிருக்கலாம். நான் எப்படி முடிச்சுட்டு போகலாம், இதை அடிங்க அதை அடிங்க அதை அடிங்கன்னு. ஆனால் எனக்கும் இந்த மாதிரி ஒரு ஐயப்பாடு இருந்தது. எப்படி நான் நிறைய வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, எத்தனையோ வீடியோ நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ இப்போ யூடியூப்பில் நானும் வந்து சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மல்லி தோட்டம் பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல பேருக்கு பல கருத்து இருக்குது. அதில் யார் வந்து ரொம்ப யதார்த்தமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது அவங்க மேலே தான் கொஞ்சம் நமக்கு ஒரு பற்று ஒன்று ஏற்படுது இல்லைங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்வியலோடு சேர்த்து விவசாயமும் சொல்லுவாங்க. ஆனால் அது அந்த மாதிரி அவங்க தான் கரெக்டாக சொல்கிறாங்க. இந்த பிஸ்னஸ் ஓரியன்டாக அடிக்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒன்று உரங்கடங்காரங்க இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க உண்மை சொல்லாமல் வேறு ஏதோ டைவர்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இதனால் வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கவனம் தேவை. ரெண்டாவது, நான் சொல்கிறது தான் சரி, இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நான் வட்டத்துக்கு நான் வரலைங்க. ஏன்னா என்னோடய வீடியோவில் என்னோடய சேனலில் நான் பதிவு பண்ணுறது எல்லாமே என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஐயப்பாடு இருக்குது, இல்லை ஏதாவது உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனம் நெருடலாக இருக்குன்னா தயவு கூர்ந்து நீங்கள் அந்த தகவல் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம சொல்கிற எல்லா தகவலும் வந்து டு பி உண்மை, பார்த்து பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த ஃபோட்டோ வருது பாருங்கள். இது பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கிரேசியா எக்ஸ்கராட்டே, இந்த டப்பா சின்ன டப்பா இருப்பாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபரு. அந்த அக்டாரான்னு போட்டிருக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்சரு. இந்த போரோனல் பாக்கெட் போட்டு போரானு. இது கூட பேந்தால் மார்க்கர். இது நீங்கள் ரெண்டுத்தையும் வந்து கம்பல்சரியாக சேர்த்துக்கணும். ஏன்னா மழைக்காலம் வந்திருக்கிற காரணத்தினால நிச்சயமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொல்லை அதிகமாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க.